ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க Easwari Vlog வீடியோக்குள்ளே போய் ரொம்ப இன்ட்ரெஸ்டானது நேச்சராக பார்க்கலாம், வீடியோவுக்காக இல்லை. இங்கே சேலத்துலேருந்து ஓமலூருங்கிற இடத்துல இந்த தம்பி பார்த்தோம், மீட் பண்ணோம். நல்ல ஒரு பிஸ்னஸ் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. அவர் ஆரம்பத்தில் எப்படி ஆரம்பிச்சாரு, எப்படி பண்ணாருன்னு ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே போய் அந்த பிஸ்னஸ் என்னன்னு பார்ப்போம். தம்பி, நீங்கள் என்ன படிச்சு இருக்கீங்க? காலேஜ் முடிச்சுட்டு எப்படி உங்களுக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் வந்தது?
எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோட பேர் முரளிங்க. நான் வந்து MBA முடிச்சிருக்கேன்.
அவங்க அம்மா ஸ்கூல்ல கவர்மெண்ட் டீச்சர் பாருங்க.
ஸோ <laughs> ஆமா. நான் MBA முடிச்சிருக்கேங்க. முடிச்சுட்டு நான் பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 2 இயர்ஸ் வந்து பொம்மனஹள்ளியில ஒர்க் பண்ணேன். ஸோ அங்க ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்க சேலம்ல ஒரு கம்பெனி இருக்கு. அங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப எவ்ரி சாட்டர்டே, சண்டே வந்து எனக்கு வந்து லீவ் வரும். ஸோ அந்த லீவ்ல வந்து ஒரு பார்ட் டைமா ஏதாவது பண்ணலாமே அப்படிங்கிற ஐடியாவுல தான் நம்ம வந்து இந்த சோப்பு தூள் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு YouTubeல போட்டு நம்ம அத பார்த்தோம். அது பார்த்த வாட்டி சரி நம்ம ஏன் இத பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அத ஒரு ஒரு குறைந்த அளவுல நான் செஞ்சுங்க. அத தெரிஞ்சவங்களுக்கு பக்கத்து வீட்ல, எங்க வீட்ல.
இந்த லீவு நாள்ல வந்து சனி ஞாயிறுல இதை இன்ட்ரெஸ்டா யூடியூப்குள்ள போய் கொஞ்சமா செஞ்சு பார்க்கலான்னு வீட்டுல செஞ்சிருக்காரு.
ஆமா, ஆமா. YouTubeல பார்த்து செஞ்சு தெரிஞ்சவங்ககிட்டலாம் குடுத்தா நல்லா இருக்குன்னாங்க.
ஆ ஆ
அதே பண்ணிட்டு இருக்கிறப்ப இது மாரி டோர் சேல்ஸ் பண்ற விற்பனையாளர்கள்லாம் நெறைய பேர் இருப்பாங்க.
ஆ ஆ கொடுக்குறாங்க.
வீட்டு வீட்டுக்கு சோப்பு, சோப்பு தூளு. ஸோ அவங்கள போய் பார்த்து இது மாரி என்னோட பவுடர்லாம் வித்து குடுங்கன்னு சொல்லி கேட்டேன்.
ஆ
அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க ஏற்கனவே ரேட் வந்து இத விட ரொம்ப கம்மி ரேட்ல இருந்து வருது.
பாருங்க, இந்த காலத்துல சாதாரண பசங்க கூட படிச்சுட்டா ரொம்ப ப்ரெஸ்டீஜ் பாக்குறாங்க. இவங்க ரிச்சானவங்க தான். அம்மா டீச்சரு, பையன் இவ்வளவு படிச்சுட்டு பெங்களூர் வந்து சேலம் வந்து இத்தனை வேலை பார்த்துட்டு இது செய்யறது எவ்வளவு பெரிய விஷயம். அதனால பிசினஸ்னா ப்ரெஸ்டீஜே பார்க்காதீங்க, இறங்கிடுங்க. பாருங்க இன்னைக்கு எவ்வளவு டெவலப்.
அது மாரி வந்து நம்ம பவுடர் சேல்ஸ் பண்றவங்ககிட்ட போயிட்டு நான் அப்ரோச் பண்ணேங்க.
சொல்லுங்கண்ணே. ஆ
அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது ஏற்கனவே நாங்க ரேட்டு கம்மியில இருந்து கம்பெனில இருந்து வருதுங்க.
வருதுங்கண்ணா.
அதனால நீங்க சொல்ற ரேட் வந்து அதிகமா இருக்குது அப்படின்னாங்க.
ஆ ஆ
அப்புறமா தான் YouTubeல இருந்து நம்ம செய்யக்கூடிய பொருள் எல்லாமே தரமா இருந்தாலும் அதோட ரேட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம்.
ஆ
ஆனா விற்பனைக்குன்னு போறப்ப அதோட ரேட் வந்து நமக்கு கட்டுப்படி ஆகாது. அந்த ஃபார்முலா செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு தான் இது செய்யறதுக்கு நான் இப்போ ஒரு இண்டஸ்ட்ரியல் ஃபார்முலா குறைவான ரேட்ல வந்து காம்படேட் பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு கண்டிப்பா ஒரு ஃபார்முலா இருக்குன்னு சொல்லிட்டு அது என்ன ஃபார்முலான்னு தேட ஆரம்பிச்சேன்.
ஆ நல்ல பொருளா. ம்
அது விஷயமா YouTubeலலாம் கிடைக்கல, அது கிடைக்காது.
யூடியூப்லயே கிடைக்கல.
ஸோ அது விஷயமா அந்த கம்பெனியில ஒர்க் பண்றவங்க, கெமிக்கல் மாஸ்டர் இவங்கெல்லாம் நிறைய பேர் போய் பார்த்தேன், பேசினேன்.
ஆ கம்பெனி.
அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த ஃபார்முலா நாம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்ததுன்னு சொல்லிட்டு நிறைய தேடி பிடிச்சி அதுக்கப்புறம் ஒரு ஃபார்முலா ரெடி பண்ணோம்.
ஒரு சின்ன வயசுல எவ்வளவு நாலேஜ் பாருங்க.
அப்புறம் அந்த அந்த பண்ணதை வந்து நம்ம அவங்கக்கிட்ட கொடுக்குறப்ப அவங்க என்ன சொன்னாங்க, இப்போ ஓகே தான், பட் வந்து நம்ம ஒரு பொருள் எடுத்துகிட்டு போகிறத விட கூட சோப்பு அடிஷ்னலாக மற்ற ப்ராடக்ட்லாம் இருந்ததுன்னா எங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறது கரெக்டாக இருக்கும்.
4, 5 பொருள் எடுத்துக்கலாம். ஆ.
ஏன்னா ஒரு கம்பெனியில் நாங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கிறோம், நீங்கள் பவுட்ரு மட்டும் தான் தரீங்க, நாங்கள் சோப்பு லிக்விட்ல நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ. அது வேற கம்பெனிக்கு போணும்.
உங்களோட சோப்பு தூள் எடுத்துக்கிட்டு மற்ற பொருளை அங்கே போய் எடுத்தால் அவங்க அது சரி இருக்காதுங்க. அதனால் வந்து நீங்களே உங்கள் பேரில் எல்லாத்தையும் நீங்கள் சோப்பு, பாத்திரம் விளக்குற சோப்பு, துணி துவைக்கிற சோப்பு, லிக்யூடு, பவுடர்னு நீங்களே எல்லாம் ரெடி பண்ணிங்கன்னா நாங்கள் ஒரே இடத்துல எல்லாம் எடுத்துக்கோங்க நாங்கள்.
விளக்கு எண்ணெய், கம்ப்யூட்டர் சாம்பிராணி இத்தனையும் பாருங்க.
ஆமாம்.
ஆ.
அதுக்கப்புறமா தான் நம்ம ஒவ்வொன்றா தேட ஆரம்பிச்சதுங்க. நம்ம பவுடரை வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். ஆனால் சோப்பை வந்து வீட்டிலே ரெடி பண்ண முடியாது.
ஆ.
அதுக்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்கணும், மிஷினரிஸ்லாம் தேவைப்படுங்க.
ஆமாமா. நல்ல மிஷினு. எல்லாம் நேரா இப்ப பெரிய பெரிய
ஆமாம். அதனால் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம அந்த மிஷினரிஸ்லாம் வச்சு தான் பண்ண முடியும்.
ம். பார்க்க போறோம் வீடியோவுல.
பார்க்க போகிறோம் அடுத்தது வீடியோவில் அது வருங்க. ஸோ அந்த வீடியோவில் வந்து காமிச்சிருப்போம், சோப்புக்கு என்ன மிஷின் வேணும், பவுடருக்குன்னு சொல்லிட்டு எல்லா மிஷினும் நம்ம காமிச்சிருப்போம். ஸோ அது மாதிரி மிஷின் வேணுங்கிறதுனால தனியாக ஒரு இடம் நம்ம தேர்ந்தெடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டாயத்துக்கு வந்தோம். ஸோ அப்படி வரும்போது தான் நம்ம வாழப்பாடியில் செகண்ட்ஸில் தான் மிஷின் வாங்கினேன். சோப்பு மிஷின் செகண்ட்ஸில் தாங்க வாங்கினேன்.
ஓ! அப்படியா? ஓகே கண்ணு.
செகண்ட்ஸில் வாங்கி தான் நம்ம ரெடி பண்ணோம்.
அதுல கூட மூளை எவ்வளோ வேல பாருங்க.
இல்லை, புதுசு வாங்குற அளவுக்கு பட்ஜெட் இல்லை, அதனால செகண்ட்ஸில் வாங்கினோம்.
ஆ, அத மட்டும் சொல்லாத.
அதனால செகண்ட்ஸில் வாங்கின வாட்டி அதுக்கப்புறம் சோப்பு எப்படி பண்ணுறதுன்னு அதை பற்றி சரியான புரிதல் இல்லை. அந்த சோப்பை எப்படி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது அதை பற்றியான ஒரு தேடுதல் அதிகமாக இருந்தது.
ஆ.
அதுக்காக நிறைய ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு ஃபார்முலா இது பண்ணி பண்ணால் நான் சோப்பு நல்லா இல்லை சரியில்லைன்னு சொன்னாங்க.
கஷ்டப்பட்டு. ஆ. ஆ.
அதெல்லாம் நிறைய ஃபெயிலியர் ஆகிட்டு தான் அதோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அடுத்தடுத்த பொருள் ரெடி பண்ணி ஒவ்வொன்றா ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க.
ஆ. ஒரு பிசினஸ் பண்ணா ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா விடக்கூடாது. அது எதனால ஃபெயிலியர் ஆயிடுச்சு, திரும்ப அத ஓகே பண்றது எப்படின்னு கண்டுபிடிச்சிருக்க அப்படி பாருங்க.
ஸோ அதுக்கு வந்து இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க.
ஆ.
அதுக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் நம்ம அந்த சோப்பு ஒரு குவாலிட்டியை எப்படி பண்ணுறதுன்னு ஒரு ஐடியாவுக்கு வந்தோம்.
ஆ. ஆ.
ஸோ அதெல்லாம் நம்ம பண்ணின வாட்டி அடுத்தது சோப்பு பவுடர் கையில் வந்துருச்சு. அடுத்தது வேறு ஏதாவது ப்ராடக்ட் நம்ம ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு தான்.
சோப்பு வந்துச்சு. சோப்பு பவுடர் ஓகே ஆயிடுச்சு.
ஆமாம், அடுத்தது இந்த லிக்விட் ஐட்டமில் பெனாயில் ஓரளவு ஈஸியாக இருக்கும்.
2 ஓகே. ஆ.
ஆனால் washing liquid, dish wash liquid மற்றதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம ரெடி பண்ணுறதுக்கு இதுக்கு டைம் வந்து ரொம்ப அதிக நாள் எடுத்துக்கிச்சிங்க.
ஆ. ஆ. ஆமாமா. வீடு ஆ. ஆ.
இதெல்லாம் எடுத்த வாட்டி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன வாட்டி தான் நம்ம இன்னும் மேற்கொண்டு மற்ற ப்ராடக்ட்லாம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ரிசர்ச் பண்ணி நம்ம அதை ப்ராக்டிக்கலாக டெய்லி ஏதாவது புதுசு புதுசாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஆ. ஆ. புதுசு புதுசா ட்ரை பண்ணேன்.
ஸோ அது மாதிரி பண்ணதெல்லாம் எழுதி வச்சு தான் ஒரு பக்காவான ஒரு ஃபார்முலா வந்துட்ட வாட்டி தான் நாம் இதை வந்து ஒரு தொழிலாக இன்னொருத்தர் பண்ணணும் அப்படின்னா இப்போ நம்ம கடந்து வந்த பாதையில், ஆமாம், நம்ம செஞ்ச தவறுகள்லாம் செய்யாமல், ஏன்னா இதில் நிறைய அமௌண்ட் லாஸுங்க.
ம். நாம கத்துக்கிட்டத நெறைய பேர் கத்து செய்யணும். தவறுகள் ஆயிடுச்சு.
அதனால் இந்த தவறுதெல்லாம் பண்ணாமல் இதை எப்படி ஈஸியாக அவங்கக்கிட்ட பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை ட்ரைனிங்காக சொல்லி கொடுக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியா அப்போ தான் வரும்போது தான்.
டைரக்ட்டா. ம். ம். பரவால்ல கண்ணு.
ஸோ அதை பண்ணிவிட்டு இப்போ ட்ரைனிங்கும் நம்ம வந்து ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதுக்கு உண்டான ட்ரைனிங் நம்ம கொடுக்குறோம்.
பண்றீங்க.
இப்படி தான் நம்ம வந்து
இந்த தம்பியினுடைய ஃபோன் நம்பர் தரேன் பாருங்க. நல்ல நல்ல வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. ட்ரெயின் எங்கெங்கிருந்து வரான்னு பாருங்க. நாங்கள் இப்போ சும்மா பேசலாம், கம்பெனி பார்க்கலான்னு வந்தக்குள்ளேயே 2-3 கால் வந்துருச்சு. விழுப்புரம், பெங்களூரு, எங்கெங்க இருந்து ட்ரைனிங் வராங்க?
இல்லை, ட்ரைனிங் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துல இருந்து ட்ரைனிங் கொடுத்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கு கொடுத்துருக்குறேங்க.
ஆ,
ஸ்ரீலங்கால இருந்து ஆன்லைன் ட்ரைனிங் தான் அட்டன் பண்ணாங்க. அது ரொம்ப தூரங்கிறதுனால வந்து நேரடி வர முடியாது.
வர முடியாது.
ஆன்லைன் ட்ரைனிங் ஸ்ரீலங்காவில் கொடுத்துருக்குறேங்க.
ஓகே.
அதே மாதிரி இப்போ நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்து ரொம்ப லாங்காக இருந்து கொடுத்தது வந்து பாண்டிச்சேரி, அப்புறம் ஆந்திராவில் கொடுத்துருக்குறேங்க, கொச்சின், இதெல்லாம் வந்து இந்த இடத்துல இருந்தெல்லாம் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கிறாங்க.
ம். ஓ ஓ. ஆ.
அப்புறம் மற்றபடி நம்ம ஸ்டேட்டுக்குள்ளே டிஸ்ட்ரிக் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வருவாங்க.
இந்த சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லாம் வராங்க. இப்போ கூட ஒருத்தர் ஆத்தூர்லேருந்து கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எனி டைம், இந்த டைம் தான் ஃபோன் அட்டன் பண்ண அப்படியெல்லாம் கிடையாது. எனி டைம் ஃபோன் உடனே அட்டன் பண்ணுவாப்புல. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேச.
ஃபோன் நம்பர் இருந்தாலும் நானும் சொல்கிறேன்.
ஆ.
9976909032, அதாவது 9976909032 என்னோடய ஃபோன் நம்பர். ட்ரைனிங் ரிலேட்டடான ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா எனக்கு டைரெக்டாக ஃபோன் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான என்ன இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லுவேன்.